நம் பூமியின் தென்முனையில் அமைந்துள்ள antarctica கண்டம் நாம் அறிந்தவரை பனி சூழ்ந்த, குளிர் உறைந்த, மனித நடமாட்டம் இல்லாத ஒரு பாலைவனம். ஆனால் இந்த பனிக்கட்டிக்கு அடியில் 34 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு முற்றிலும் வேறுபட்ட ஒரு உலகத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். அண்டார்டிகாவின் இன்றைய நிலையை பார்க்கும்போது அது எப்போதும் பனி சூழ்ந்த இடமாகவே இருந்திருக்கும் என்று நமக்கு எண்ண தோன்றும். ஆனால் விஞ்ஞானிகளின் ஆய்வுகள் இந்த எண்ணத்தை அடியோடு மாற்றியுள்ளன. சுமார் 34 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நம் பூமியின் வரலாறு ஒரு முக்கியமான திருப்புமுனையை அடைவதற்கு முன்பு antarctica கண்டம் இன்றைய நிலையை விட முற்றிலும் மாறுபட்ட ஒரு சூழலை கொண்டிருந்ததாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். அந்த காலகட்டத்தில் யோசின் சகாப்தத்தின் பிற்பகுதியில் சுமார் 56 முதல் 34 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு antarctica இன்று போல பனி சூழ்ந்திருக்கவில்லை என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். மாறாக அது வெப்பமான ஈரப்பதமாக இருந்தது என்றும் இன்றைய மித வெப்பமண்டல காடுகளிலிருந்து பரந்த தாவரங்கள் செழித்து வளர்ந்தன என்றும், குறிப்பாக நோத்தோஃபாகஸ் எனப்படும் பீச் மரங்கள் அண்டார்டிகாவில் நிலப்பரப்பில் பரவலாக காணப்பட்டன என்றும் கூறியுள்ளார்கள். இந்த பசுமையான காடுகளில் பலவிதமான தாவரங்கள், பூச்சிகள் மற்றும் பல்வேறு உயிரினங்கள் இந்த வெப்பமான பனியற்ற அண்டார்டிகாவில் செழித்து வளர்ந்துள்ளது என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். அண்டார்டிகாவின் கடற்கரைகளும் ஆறுகளும் ஏரிகளும் பனியற்று பல்வேறு கடல் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களுக்கு வாழ்விடமாக இருந்தன. இது இன்றைய அண்டார்டிகாவிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு ஒரு பசுமையான உயிர் துடிப்புள்ள உலகமாக இருந்துள்ளது. இந்த காலத்தை தான் விஞ்ஞானிகள் அண்டார்டிகாவின் பசுமை பொற்காலம் என்று அழைக்கிறார்கள். அண்டார்டிகாவின் இந்த 34 மில்லியன் ஆண்டுகள் பழமையான உலகத்தை விஞ்ஞானிகள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? ஒரு தனிப்பட்ட அகழ்வாராய்ச்சியால் நேரடியாக கண்டுபிடிக்கவில்லை. பல காலங்களாக நடத்தப்பட்ட துல்லியமான அறிவியல் ஆய்வுகள் மற்றும் பல்வேறு ஆதாரங்கள் மூலம் இந்த பண்டைய உலகை அவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த ஆய்வுகளின் முக்கிய ஆதாரம் ஆழ்கடலிலிருந்து தோண்டப்பட்ட வண்டல் மண் கோர்கள். அண்டார்டிகாவை சுற்றியுள்ள கடல் தளத்தில் விஞ்ஞானிகள் ஆழமாக துளையிட்டு பல நூற்றுக்கணக்கான மீட்டர்கள் நீளமுள்ள மண் கோர்களை சேகரித்துள்ளார்கள். இந்த மண் கோர்கள் காலப்போக்கில் கடல் தளத்தில் படிந்த தாவரங்கள், விலங்குகள் மற்றும் புவியியல் படிமங்களின் அடுக்குகளை கொண்டுள்ளன. இந்த அடுக்குகளை ஆய்வு செய்வது ஒரு காலப்பயணத்தை போன்றது. ஒவ்வொரு அடுக்கின் கீழும் நம் பூமியின் முந்தைய காலகட்டத்தின் ரகசியங்கள் புதைந்துள்ளன. மேலும் புவியியல் ஆதாரங்கள், பாறைகள், வண்டல் படிமங்கள் மற்றும் நிலப்பரப்பு ஆய்வுகள் அந்த காலத்தில் antarctica பனி உறைந்ததாக இல்லை என்பதற்கான தடயங்களை வழங்குகின்றன. இந்த தனித்தனி ஆதாரங்களை ஒருங்கிணைத்து விஞ்ஞானிகள் 34 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு antarctica எப்படி இருந்தது என்பதை துல்லியமாக கணித்துள்ளார்கள்.
antarctica இப்படி மாறியதற்கு பல புவியியல் மற்றும் வளிமண்டல நிகழ்வுகள்தான் காரணம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு அளவு கணிசமாக குறைந்தது. டிராக் பாசேஜ் எனப்படும் கடல் வழி திறக்கப்பட்டது. தென் அமெரிக்கா மற்றும் antarctica கண்டங்கள் புவியியல் ரீதியாக பிரிந்தபோது டிராக் பாசேஜ் எனப்படும் ஒரு புதிய கடல் வழி திறந்தது. இது அண்டார்டிகாவை சுற்றி அண்டார்டிக் சர்க்கம்போலார் கரண்ட் எனப்படும் ஒரு சக்தி வாய்ந்த கடல் நீரோட்டத்தை உருவாக்கியது. இதன் விளைவாக antarctica புவியியல் ரீதியாகவும் காலநிலை ரீதியாகவும் தனிமைப்படுத்தப்பட்டது. இப்படிதான் 34 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு புவியியல் ரீதியாக antarctica பனிக்கடியில் புதைந்ததாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். அண்டார்டிகாவின் பனிக்கடியில் புதைந்திருக்கும் 34 மில்லியன் ஆண்டுகள் பழமையான இந்த உலகம் ஒரு காலத்தில் பசுமையான காடுகளும் உயிரினங்களும் செழித்திருந்த ஒரு கண்டம். இந்த கண்டுபிடிப்பு antarctica வெறும் ஒரு உறைந்த பாலைவனம் மட்டுமல்ல, அது நம் பூமியின் காலநிலை வரலாறு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் ஒரு பிரம்மாண்டமான களஞ்சியம் என்பதை நமக்கு மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறது. மேலும் விஞ்ஞானிகள் தொடர்ந்து அண்டார்டிகாவை ஆராய்ந்து வருகின்றார்கள். கடலின் ஆழத்தில் உள்ள வண்டல் படிமங்கள் மேலும் அண்டார்டிகாவின் கடந்த காலத்தை பற்றிய புதிய தகவல்களை வெளிக்கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.